நாளும் உங்களுக்கு ஆயிஷா ஆண்டார்கள். அதனால் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு 2 நாட்கள் இருக்கிறது, மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நாட்கள். ரசூலுல்லாஹ் திரும்ப எல்லா மனைவிமார்களையும் பார்த்து கேட்டார்கள், அடுத்தது யாருடைய, அடுத்தது யாருடைய வீட்டுக்கு? சுபஹானல்லாஹ், உலகத்தில் உள்ள தலைவர்கள் அவர்களெல்லாம் தன்னுடைய இஷ்டப்படித்தான் எல்லாத்தையும் தேர்ந்தெடுப்பார்கள். தன்னுடைய மனைவிமார்களுக்கு கொடுத்த உரிமையை பாருங்களேன், எப்படிப்பட்ட உரிமை தெரியுமா? யாருடையது அடுத்த டேர்ன், எங்கே அப்பா நான் போக வேண்டும், நான் யாருடைய வீட்டுக்கு போக வேண்டும் என்று பெருமானார் கேட்கிற அளவுக்கு அடக்கம் என்பது வாயில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த செயலிலும் அந்த மக்களிடம் காட்டினார்கள். உலகம் ஏன் அதிர்ந்தது தெரியுமா? இப்படியான மனிதர்களை பார்க்கவே முடியாது. மைக்கேல் எச் ஹார்ட் எல்லாத்தையும் எடுத்து தேடி பார்த்தான். ஒரு கிறிஸ்தவன் ரசூலுல்லாஹ்வை உலகத்தில் பலம் வாய்ந்த மனிதர்கள் முதலிடத்திலே கொண்டு வந்து, ஐசக் நியூட்டனை இரண்டாவது இடத்தில் கொண்டு வந்து, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்தை மூணாம் இடத்தில் கொண்டு வந்தான். முதலாம் இடத்துக்கு ஏன் கொண்டு வந்தான் தெரியுமா? உலகத்தில் யார் இவருடைய வரலாறை பார்த்தாலும் திடுக்கிடுவார்கள். இப்படி வாழ முடியுமா என்று கேட்பார்கள், இப்படியும் வாழ முடியுமா என்று கேட்பார்கள். தன்னுடைய மனைவிமாரிடம் கேட்கிறார். என்ன கேட்பார்? போருக்கு போகிற நேரம் சீட்டு குலுக்கி போடுவார்கள். யாருடைய பேர் வருமோ அந்த மனைவி எடுத்து போவார்கள். அதில் கூட நீதம் தவறக்கூடாது. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நேர்மை, எப்படிப்பட்ட நீதம்! அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலக வரலாறில் மேடை ஏறி எங்களால் பேச முடியும். அந்த மாதிரி நீதியாக நடக்க முடியுமா? ஒரு சாதாரண மனிதன் அவன் நீதியாக நடக்கலாம், ஒரு தலைவர் நீதியாக நடப்பது எப்படி? எல்லா அதிகாரம் இருக்கிற நேரம், அவர் சொல்லுவதை மக்கள் கேட்கிற நேரம், நாளைக்கு இன்னாருடைய வீடு என்று சொல்ல வேண்டுமே தவிர, அவர் என்ன கேட்டார் தெரியுமா? யாருடைய வீடு அப்பா, யா எங்கே இருப்பது? எல்லா மனைவிமார்களும் சேர்ந்து மஷூரா பண்ணி சொன்னார்கள், ஆயிஷாவுடைய வீட்டில் இருந்து கொள்ளுங்கள் யார சொல்லலாம். வேதனை அதிகமாகிக் கொண்டிருப்பதை பார்த்து ஆயிஷா அவர்களுடைய வீட்டில் இருந்து கொள்ளுங்கள் யார சொல்லலாம் என்று சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசி நேரத்திலேயும் அடக்கம். இதனால் தான் லியோ டோல்ஸ்டோய் துடித்தார். மகாத்மா காந்தி இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். மனித வரலாறிலே மிக புனிதமான வரலாறு, இப்படி ஒரு வரலாறை உலக மனிதர்கள் பார்த்தே இருக்க மாட்டார்கள். ஜசீரத்துல் அரபில் இறுதியான தூதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பினான். மனித உலகத்துக்கு அருட்கொடை என்றால் இது அருட்கொடை என்று சொல்லும் அளவுக்கு மிக அற்புதமான அருட்கொடையாக அவர் திகழ்ந்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசி நாட்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு வந்த தன்னுடைய மாப்பிள்ளையை வைத்து அரவணைத்து குல்சூராக்களை ஓதி தடாவிக் கொண்டே இருந்தார்கள். சில வேளை ரசூலுல்லாஹ்வுடைய கைகளை எடுத்து பரக்கத்துக்காக வேண்டி ஓதுவார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மேனியை அவர்கள் தடாவிக் கொண்டே இருந்தார். ஆனால் இவ்வளவு வேதனைக்கு மேல் வேதனை, பெருமானார் ஜமாத்தில் நின்றார்கள். நம்புவீர்களா? பெருமானார் ஜமாத்தில். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வேதனைக்கு மேல் வேதனை. அல்லாஹ்வுடைய தூதர் வியாழக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை ராத்திரி என்று சொல்லுவோமே, அடுத்த நாள் ஜும்மாவா இருந்தா வெள்ளிக்கிழமை ராத்திரி மக்ரிப் வரைக்கும் ஜமாத்து தொழுவித்தார்கள். மக்ரிபில் என்ன ஓதினார்கள் தெரியுமா? வல் முர்சலாத், வல் முர்சலாத் ஓதினார்கள் மக்ரிபிலே. இஷாவுக்கு வரவில்லை. திடீரென்று வந்த பெரும் தலைவலி இஷாவுக்கு வரவிடவில்லை. புதன்கிழமை கடுமையான கூதல், கடுமையான காய்ச்சல். பெருமானார் சொன்னார்கள், 7 கிணறுகள், அந்த கிணறுகளில் உள்ள தண்ணிகளை கொண்டு வந்து என்னுடைய தலையில் ஊத்துங்கள் அப்பா என்றார்கள். அருமையான தோழர்கள், அவர்கள் மனம் வெந்திருந்தார்கள், நொந்து போயிருந்தார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாவை ஒரு பாத்திரம், பெரிய ஒரு பாத்திரத்திலே அமர வைத்து அவர்கள் கொண்டு வந்த அந்த தண்ணீரை எடுத்து ரசூலுல்லாவுடைய தலையில் ஊத்தி அந்த தோழர்கள் அற்புதமாக ரசூலுல்லாவை குளிப்பாட்டினார்கள். தோழர்கள் சேர்ந்து பெருமானாரை குளிப்பாட்டிய கடைசி அதுதான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த தோழர்கள் பெருமானாருடைய கடுமையாக அந்த சூடு தாங்க முடியாமல் இருக்கிற நேரம் அந்த தண்ணீரை எல்லாம் எடுத்து வந்து என் தலையில் ஊத்துங்கள் என்றார்கள். ஒரு பாத்திரத்தில் ரசூலுல்லாஹ் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். ரஹ்மத்துல் ஆலமீன் அவரை குளிப்பாட்டுவதற்கு வேலைக்காரர்கள் அல்ல, அந்த அன்பான தோழர்கள் ஓடோடி வருவார்களே, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு கொண்டா என்று வரக்கூடிய அந்த தோழர்கள் வந்து பெருமானாரை பாத்திரத்தில் அமர வைத்து கொண்டு வந்த பல கிணத்திலிருந்து கொண்டு வந்த தண்ணீரை பெருமானாருடைய தலையிலே ஊத்தினார்கள். சூடு மெல்ல மெல்ல தண்ணி ஆரம்பித்தது. Bukhari யை பிரட்டி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் ஒப்பந்தம் வாங்க போகிறேன் என்றார்கள். ஒப்பந்தம் வாங்க போகிறேன் என்றார்கள். ஒரு போர்வையை போர்த்து கொண்டார்கள், ஒரு புடவை எடுத்து தலையில் இறுக கட்டி கொண்டார்கள். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், பெருமானார் என்ன ஒப்பந்தம் வாங்க போகிறார்? மக்களை, இதுதான் அடிப்படை. இதை சொல்லுவதற்குத்தான் இவ்வளவு நேரமாக நான் வந்தேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பெருமானார் இந்த போர்வையை போர்த்தி நீங்களும் நானும் ரசூலுல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் பெருமானாருடைய கடைசி இதுதான். பெருமானார் மக்களுக்கு உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார்கள். எதுக்காக வேண்டி? அவர்கள் அந்த சூடோடு அந்த கஷ்டத்தோடு தலையிலே தண்ணீரை ஊற்றி ஒரு புடவையை கட்டிக்கொண்டு ஒரு போர்வையோடு வந்து மிம்பருக்கு ஏறினார்கள். பார்ப்பதற்கு மிக பரிதாபமாக இருந்தது. என்ன சொல்லி வந்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு? என்னுடைய மக்களோடு நான் ஒப்பந்தம் வாங்க போகிறேன். ஜசீரத்துல் அரப், மதீனத்து மக்கள் அந்த ஒப்பந்தத்தை இன்று வரைக்கும் நிலைநாட்டுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிம்பருக்கு ஏறின ரசூலுல்லாஹ் பெருசாக ஒன்றுமே பேசவில்லை. என்ன சொன்னார்கள்? பேசினார்கள். ஹதீஸில் சுருக்கமாக, அதை ரத்தின சுருக்கமாக இமாம் Bukhari பதிவு செய்தார்கள். லஅனல்லாஹு யஹூத வன் நஸார் இத்தகது குபூர் அம்பியாஹில் மசாஜித். அல்லாஹ் யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் லானத்து செய்வானாக. யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக. பெருமானார் எப்பொழுதும் இதை கேட்டதே இல்லை. இப்படி ஒரு கடுமையான ஒரு பிரார்த்தனை.
ஏன் இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு பிரார்த்தனை ஏன் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க? ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வந்தார்கள் தெரியுமா? ஏன் யகூதிகளுக்கும் நசாராக்களும் சாபம் என்றார்கள்? ஏன் சும்மா இருந்து கொண்டு திடீரென்று? இது புதன்கிழமை காலையில் நடக்கிறது. ரசூலுல்லாஹ் மௌத்தாகுவது திங்கட்கிழமை. புதன்கிழமை காலையில ரசூலுல்லாஹ் மிம்பரில் ஏறி பேசுகிறார்கள். லுகர் வரைக்கும் பேசுவார்கள். என்ன சொன்னார்கள்? லஅனல்லாஹ், யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் அல்லாஹ்வுடைய லஅனத் உண்டாகட்டும். ஏன் உண்டாகட்டும்? நபிமார்களுடைய கபர்களை அவர்கள் மஸ்ஜிதுகளாக எடுத்தார்கள், தொழும் இடமாக எடுத்துக்கொண்டார்கள். கபர்களை கெட்டிவிட்டு அங்கே தொழுதார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நாசத்தை உண்டாக்கட்டும். என்ன சொல்ல வந்தார்கள் தெரியுமா? என்னுடைய மக்களே, என்னுடைய கபரை அப்படி எடுக்க வேண்டாம். இது நான் சொல்லவில்லை, இமாம் Bukhari இதையும் சேர்த்தே சொல்கிற ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா தஜ்அலு கப்ரி யஹீதா, என்னுடைய கபரை திருவிழா நடத்தும் இடமாக மாற்றி விடாதீர்கள் மக்களே. இதுதான் ரசூலுல்லாஹ் வாங்கிய ஒப்பந்தம். இந்த மக்கள் நிறைவேற்றுகிறார்களா? இந்த மக்கள் நிறைவேற்றுகிறார்களா? இதை சொன்னால் நாங்கள் குற்றவாளிகள், இதை சொன்னால் நாங்கள் குற்றவாளிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புடவையை போத்தி போர்வையோடு வந்து என்ன சொன்னார்கள்? என்னுடைய கபரை திருவிழா நடத்தும் இடமாக, லா தஜஅலு கபரி யஹீதா, என்னுடைய கபரை திருவிழா நடத்தும் இடமாக மாற்றி விடாதீர்கள். ரவுதாவுக்கு நானும் நீங்களும் போகிறோம். மஸ்ஜிது நபவியிலே இந்த உம்மத்திலே நானும் நீங்களும் கண்ட சிறப்பான இடம். சலாம் சொல்லிவிட்டு வருகிறோம். அங்கே ஒரு முத்தவ்வா இருப்பார். உங்களுக்கு ஏதாவது வழிபாடு நடத்தலாமா? உப்பு விற்கலாமா? எண்ணெய் ஊத்தலாமா? பால் ஊத்தலாமா? ரசூலுல்லாவுடைய கபரை விடவும் ஒரு கபர் இருக்கிறதா? என்ன காட்டுங்க பார்ப்போம், என்ன காட்டுங்க பார்ப்போம். ரசூலுல்லாவை விட கண்ணியமான ஒரு மனிதனை காட்டுங்கள் பார்ப்போம். அந்த கபருக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? ஈசா Ibnu மரியத்தை வரம்பு மீறி புகழ்ந்ததை போன்று என்னை புகழ வேண்டாம் மக்களே. அதைத்தானே காலுக்கு கீழ் போட்டு கசக்கி பிழைகிறார்கள். தெமட்ட மரத்தடி பள்ளி என்று ஒரு பள்ளி, அதுல ஒரு கபர், அதுல வந்து எல்லா நியாயம் பண்றீங்களே. முஸ்லிம்களாக இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய கபர்ல போய் ஓதுவோமா? என்ன ஊத்துவோமா? பத்த வைப்போமா? பானை பத்த வைப்போமா? பால் ஊத்துவோமா? நபவிக்கு போனா இன்றைக்கு சொல்லுவதற்கு லேசு. அன்றைக்கு ஒரு காலம் இருந்தது, அறத்துக்கு போறவர்கள் கொஞ்ச நெஞ்ச பேர், எண்ணி எடுக்கணும் ஊர்ல. இன்றைக்கு மாஷால்லா ஊர்ல பாதி போறாங்க, உம்ரா உம்ரான்னு எல்லாரும் போறாங்க. உங்களை எவ்வளவு நேரம் நிப்பாட்ட வச்சாங்க? சலாத்த சொல்லிட்டு போகணும், அதுக்கு மேல எந்த துவாவும் இல்லை. எதுக்கு தெரியுமா? மதீனத்து மக்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும். அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகிறார்கள். எந்த ஒப்பந்தம்? ரசூலுல்லாஹ் போர்வையோட வந்து நடுக்கத்தோட வந்து ஒப்பந்தம் வாங்க போறேன்னாங்களே. நபிமார்களுக்கெல்லாம் கபரை வச்சு வணங்குறீங்களா?
அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், சாக முன்னாடி ஒத்த ஒத்த ஏன் சிலை அங்க, ஏன் சிலை இங்க, இங்க வேற. கருணாநிதி செத்த பிறகு மரீனா பீச்சில் அவரை கொண்டு போய் அடக்கிறதா, அதுக்காக வேண்டி பெரிய பிரச்சனை. இல்ல அங்க அடக்கலாதான், இன்னொரு இடமா, ஓ அவங்களுக்குள்ள மஷூரா, என்ன பண்றது, உள்ள முதலமைச்சர் மறுத்துட்டாரு. அட அடக்கிறதுக்கு இவ்வளவு பிரச்சனை, எத்தனை சிலை, அதுக்கென்று எத்தனை கோடி. இந்த உலகத்தில் இவ்வளவு உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒரு கூட்டம் எந்த மனிதனுக்கு பின்னாடியும் இருந்தது இல்லை. அது ரசூலுல்லாஹ் மட்டும்தான். இந்த மண்ணுக்கு மேலால, இந்த பூமிக்கு மேலால கால் எடுத்து நடக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தெரியும். அதுதான் கிறிஸ்தவ ஆச்சரியப்பட்டு பார்க்கலாம், என்ன முஸ்லீம் இப்படி இருக்கிறீங்க நீங்க, உங்களுக்கு உயிரை பத்தி கவலை இல்லையா? பணஸ்திரத்துல மோந்து மோந்து விடுறீங்க, இப்படியா விடுறீங்க, அல்லா அல்லான்றீங்க, ஃபீ சபீலில்லான்றீங்க. அதுதான் வளர்த்த வளர்ப்பு, அந்த பாசம், அந்த மரியாதை, அந்த எண்ணம். என்ன சொன்னாங்க? என்னை கடைசியில் என்ன வணங்குறாதீங்க. அவ்வளவு சொன்ன ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க வணங்கிட்டாங்க, அவங்க உம்மா வணங்குறாங்க, என்னை செய்யக்கூடாது. பெருமானார் நடுங்கி வந்தார்களே. முஸ்லிம்களிடம் கேட்கிறேன், இமாம் Bukhari யை ஏற்றுக்கொள்றீங்களா? Bukhari கந்தரி என்று Bukhari யை முழுக்க ஓதுறார்களே, கொஞ்சம் போய் Bukhari யை பரட்டுங்க, நான் சொல்லுவது இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் மீதானையாக இருக்கிறது. இல்லை என்று யாராவது சொல்லுவோம் நாங்க, இருக்குது. அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக நிகழ்த்தினார்கள், இதைத்தான் சொன்னார்கள். அப்படி என்றா ரசூலுல்லாஹ் பேச்ச போட்டு காலுக்கு கீழே மிதிக்கிறீங்களா? இது யார் உங்களுக்கு சொல்லி தந்தா? அவங்க நிப்பாட்டி வச்சு வணங்குறாங்க, நீங்க படுக்க போட்டு வணங்குறீங்க. இதுதான் islam ஆ? அரசியல்வாதிக்கு வந்தா அவருக்கு துவா, இவருக்கு துவா, அவருக்கு துவா, கோயில் மாதிரி நடத்துறீங்க. இது யாரு சொல்லி தந்த மார்க்கம்? முஸ்லிம்களே, உங்களுக்குள்ள உணர்வு இல்லையா? பெருமானாரோட நீங்க நேசமா? எதுக்கு பயப்படுறீங்க? அல்லாஹ் எப்ப உசுறு போனாலும் அப்பதான் போகும். எத்தனை அரசியல்வாதி இருக்கலாம், எவ்வளவு பேரும் இருக்கலாம், சத்தியம் எதுவோ அதுதான். எந்த கபர்கள் உடைக்கப்படணுமோ அது உடைக்கப்படணும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? கபரு வணங்கப்படக்கூடாது, ரப்புல் ஆலமீன் மட்டுமே வணங்கணும். முஸ்லிம் உம்மத்து குருட்டுத்தனமா போய் அந்த கபர்ல வணங்கிப்படுற நேரம், என் சகோதரி, என் தாய், உங்க சகோதரி விடுவீங்களா? பாதுகாக்க கூடாதா? மாஷா அல்லாஹ், இந்த பள்ளியில ஒரு கபர் இருந்திருக்கு, உடைச்சிருக்கிறாங்க. இந்த பள்ளியில யாருக்கெல்லாம் பங்களிப்பீர்களோ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். அல்லாஹ்வை மட்டுமே வணங்குற கூட்டம் எந்த கபரை வணங்க மாட்டோம், எதை வணங்க மாட்டோம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் நேரடி உதவி செய்வான். எங்களையும் கொண்டு போய் கிறிஸ்தவம் மாறி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ சொன்னவர், அவருக்கு போய் சிலையை வச்சு வணங்குறானே, அதை மாதிரி இந்த அவுலியா நல்லவர், அவர்கிட்ட யாருப்பா வணங்க சொன்னது அப்படின்னா எல்லாரும் போய் சேர்ந்து கட்டுவோம் கபரை. எங்க? மதீனாவுல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிறப்பான இடமே அப்படி இருக்கிறது.